அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் டெய்லர் priya பேசுகிறேங்க. இன்றைக்கி today vlog தாங்க பார்க்க போகிறோம். டுடே விளாக்ல ரொம்பவுமே ஸ்பெஷலான விளாக் தாங்க இது. ஏன்னா நாங்கள் இன்றைக்கி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதாக பிளான் பண்ணி எங்கள் பங்காளி எல்லாருமே சேர்ந்து நாங்கள் கிளம்புறோங்க. இதில் எங்கள் பங்காளியோட பேரனுக்கும் பேத்திக்கும் காதுகுத்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. எங்கள் குளத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்காதன் குளம். எங்கள் குளத்தில் காதுகுத்து ஃபங்க்ஷன் வைக்கிறது எப்போவுமே குலதெய்வம் கோவிலில் தான் வைக்கணுங்க. அதனால இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபுல் ஃபங்க்ஷனும் குலதெய்வம் கோவிலில் வைக்காமல் அங்கே போய் அந்த சீரை வந்து செஞ்சுட்டு வந்துடுறாங்க. காது குத்துறதுக்கு ஒரு வாரம் முன்னோ இல்லை அதுக்கு முன்னாடியோ, காது குத்துறதுக்கு கொஞ்சம் முன்னாடி போய் அந்த குலதெய்வம் கோவிலில் போய் அந்த சீரெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ஓனாக அவங்களுக்கு எங்கே வைக்க பிரியமோ, மண்டபமோ எங்கே வைக்க பிரியமோ அங்கே வந்து வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி குலதெய்வம் கோயிலுக்கு அந்த சீர் வைக்கிறதுக்காக எங்கள் பங்காளிகள் எல்லாரையுமே அவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் நான் காலையில் கிளம்பிட்டுருக்கேன். காலையில் 5 மணிக்கு வந்து வேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் 3 மணிக்கே எழுந்திரிச்சிட்டேங்க. 3 மணிக்கே எழுந்திரிச்சு மீஷோவில் வந்து 2 ட்ரெஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு ட்ரெஸ் தான் எடுத்து வியர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்லேயே வெத்தலை கொடி வந்து ரொம்ப சூப்பராக அருமையாக தழைஞ்சிருக்குதுங்க. அதிலிருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வெத்தலை பிடுங்கி காலையிலேயே கட்டிக்கலாம். ஏன்னா போகிறக்கு வெயிலில் போகிறோம் அப்படிங்கிறனால வாடுனாலும் வாடிடும் அப்படிங்கிறனால காலையில் ஃப்ரெஷ்ஷாக கட்டிக்கலாம் அப்படிங்கிறக்காக நான் பறிச்சிட்ருக்கிறேங்க. வெத்தலை பறிச்சிட்ருக்கேன். எனக்கு பெரிய பொண்ணு தான் லைட் அடித்து ஹெல்ப் பண்ணாங்க. வண்டியில் வேன் தான் பிடிச்சிருந்தாங்க, பஸ் பிடிச்சிருந்தாங்க. அதுலேயே வரும்பொழுதே நான் மாலை கட்டிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு வந்தாச்சுங்க. கோவிலில் பார்த்திங்கன்னா கோவிலில் கட்டிட வேலைகள் நடந்துகிட்ருக்குதுங்க. அதனால கீழே வந்து நம்ம கோவிலில் சாமி கும்பிட்றதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஆனால் மேல் பக்கம் கீழே நிலத்துல அந்த கல் பதிக்கிறது இந்த மாதிரி மேல் வேலைகள் எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப முக்கியமான வேலைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பாப்பாவுக்கும் பையனுக்கும் 2 பேர்த்துக்கும் தான் காதுகுத்து ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. இவங்களுக்கு சீர் வைக்கிறதுக்காக தான் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எங்கள் அக்கா மச்சான் எல்லாருமே கூட வந்திருக்காங்க. ஒரு குடும்பத்தின் மருமகள்கள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு முன்னாடி 3 அக்காக்கள் இருக்காங்க. அவங்க மச்சான் 3 பேரும் இருக்காங்க. அவங்கெல்லாம் ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க. என் வீட்டுக்கார் மட்டும்தான் கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பார். எங்களுக்கு குலதெய்வம் பார்த்திங்கன்னா காடையீஸ்வரரும் வெள்ளையம்மாளுமுங்க. இப்போ காடையீஸ்வரருக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. சாமி கும்பிட்டு வந்துட்டு வெளியில் வெள்ளையம்மாள் வச்சுருக்காங்க. வெள்ளையம்மாளுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குதுங்க. அந்த ஸ்டோரியை வந்து நான் ஏற்கனவே ஒரு விளாக்ல நான் சொல்லியிருக்கேன். நான் பொங்கல் குலதெய்வம் கோவிலில் வந்து பொங்கல் வச்ச வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. இப்போ வெள்ளையம்மாளுக்கு முன்னாடி வந்து நாங்கள் சாமி கும்பிட்ருக்கோம். வந்ததும் பொங்கல் எல்லாம் நாங்கள் ஃபஸ்ட் எடுத்து வச்சு முடிச்சாச்சு. இப்போ மாலை யாருக்கு போட்டிருக்காங்களோ அவங்களுடைய குழந்தைகளுக்கு தான் இப்போ காது குத்து ஃபங்க்ஷனுக்கான சீர் வந்து நடக்குதுங்க. வெள்ளையம்மாள் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கோவிலை சுற்றி வந்தோங்க. கோவிலை சுற்றி வரும்பொழுதே பார்த்தீங்கனாலே தெரியும் கட்டிட வேலைகள் எல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு.
கோவிலை சுற்றி முடிச்சுட்டு இப்போ கோவிலுடைய ஃப்ரண்டேஜுக்கு வந்தாச்சுங்க. இங்கே வந்து ஒரு வெள்ளை வேஷ்டி விரித்து இதில் தான் இப்போ சீர் வந்து பண்ண போகிறாங்க. முழுக்காதன் குளத்தில் சீர் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நானுமே இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருக்கேன். அந்த குழந்தைகளுக்கும் குழந்தைகளோட பேரண்ட்ஸ்க்கும் மாலை போட்டு கீழே வந்து உட்கார வச்சுருக்காங்க. இவங்க பேர் வந்து அபிங்க. இவங்க ஆதித்யா அப்படிங்கிற ரேபிட் ஹேர் ஆயில் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுடைய ஹேர் ஆயில் பற்றி நான் டெய்லி priya சேனலில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட அந்த ஆன்லைன் மூலமாக அந்த ஆயில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்னுமே கஸ்டமர்ஸாக இருக்காங்க. இப்போ எனக்கு வந்து 3 மச்சான் கூட்டம் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் பெரிய மச்சான் தான் இப்போ அந்த சீர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்து 3வது மச்சாங்க. 2ஆம் மச்சான் வந்து மாடுகளை பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வரல, ஒரு பையன்தான் வந்திருக்காங்க. இப்போ சீரெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் சுற்றியில் இருக்கிற மற்ற கோவிலுக்கு வந்து போய் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து வெத்தலை மாலை கட்டிட்டு போயிருந்தேன் இல்லைங்களா, அந்த வெத்தலை மாலையை எங்கள் ஆஞ்சநேயருக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேங்க. ஆனால் ஆஞ்சநேயர் சிலையை வந்து வெளியில் எடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் அது வேலை நடக்குது. அதனால பக்கத்தில் இருக்கிற குட்டி ஆஞ்சநேயருக்கு அந்த மாலையை வந்து போட்டாச்சுங்க. இப்போ நாங்கள் வச்ச அபிஷேகம், பொங்கல் இது எல்லாத்தையுமே பக்கத்தில் வந்திருக்கிற மற்ற பக்தர்களுக்கெல்லாம் நாங்கள் பிரசாதமாக கொடுத்துட்டு நாங்களும் உட்காந்து சாப்பிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நம்ம என்னதான் கஷ்டங்கள் சந்தோஷங்கள்னு எவ்வளோ இருந்தாலும் குலதெய்வம் கோயிலுக்கு போனோம் அப்படின்னாலே ஒரு மன நிம்மதி கிடைக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு எவ்வளோ வருமானம், நஷ்டங்கள், லாபங்கள் எவ்வளோ இருந்தாலும் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த மன நிம்மதி வந்து நம்மளுக்கு ஏதோ ஏதோ ஒன்று மிஸ் ஆன மாதிரியே இருக்கும். ஆனால் குலதெய்வம் கோவிலுக்குன்ட்டு போயிட்டோம் அப்படின்னாலே நிம்மதி தானாக வருங்க. எப்போ எப்போ அடுத்த தடவை போகலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். நடிகர் சிவகுமார், கார்த்திக், சூர்யா ஃபேமிலி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் இதுதாங்க குலதெய்வம் கோவில். காலையில் நேரமே வரும்பொழுதே காலை சாப்பாடும் செஞ்சு எட்டு வந்துட்டாங்க. நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியில் வந்து உட்காந்து திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டி எடுத்திருக்கோம். இப்போ பக்கத்துலேயே இன்னொரு குலதெய்வம் கோயிலும் இருக்குதுங்க, அம்மன் கோவில். இங்கே சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் அங்கே போய் சாமி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. அதனால இங்கேயும் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வண்டி எடுத்துகிட்டு நேராக பொள்ளாச்சி தாங்க வந்தோம். பொள்ளாச்சி வந்து மதிய லஞ்சு பசியே இல்லை. பசி இல்லாமையே ஹோட்டலில் போய் ஆளாளுக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து கொஞ்சமாக லைட்டாக வாங்கி சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்திய பொருள் வந்து ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற ஆப்ஷன் ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.